ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. ஆனால் எல்லா நாடுகளையும் விட, எல்லா ஊர்களையும் விட அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பின ஒரு ஊர் என்றால் அது மதீனத்துல் முனவ்வரா. ஆக சிறப்பு வாய்ந்த, ஆக கண்ணியம் வாய்ந்த ஒரு ஊர் முழு உலகத்திலையும் அது மதீனா தான். அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக, அவர்களுடைய உடம்பை தாங்குவதற்காக அல்லாஹு தாலா கபூல் செஞ்ச பூமி அது. ஆக மகத்தான பூமி. அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அந்த மக்கால வந்து மக்களுக்கு அல்லாஹுவை பத்தி சொல்ற நேரம் அந்த மக்கத்து பூமி நபி அவர்களுக்கு இடம் கொடுக்கல. அந்த மக்கத்து வாசிகள் நபி அவங்கள மக்கால இருந்து விரட்டுறாங்க. தாயிஃபுக்கு போறாங்க. அந்த தாயிஃபும் இன்னைக்கு ஆக அழகான, ஆக செழுமையான ஒரு ஊர். அந்த தாயிஃபும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கபூல் செய்யல. நபி அவங்கள சந்தோஷமாக கபூல் செஞ்ச ஒரு பூமி தான் மதீனாவுடைய பூமி. அந்த மதீனால இருந்து தான் இன்னைக்கு கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் உலகத்துல வாழ்றாங்கண்டா அந்த எல்லோருடைய தாயும் அந்த மதீனா தான். அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹு தாலா லௌஹுல் மஹ்ஃபூல்ல உலமாக்கள் அதுக்கு விளக்கம் சொல்லும் போது சொல்றாங்க, லௌஹுல் மஹ்ஃபூல்ல அல்லாஹு தாலா மதீனாவுக்கு தாபா என்பதாக பெயர் வச்சாங்க. அல்லாஹு தாலா மதீனாவுக்கு வச்ச பேர் தாபா. அது லௌஹுல் மஹ்ஃபூதுடைய பலகையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஏனென்றா மதீனாவுடைய ஆரம்ப பேர் யஸ்ரிப். யஸ்ரிப் என்றா நோய் உள்ளது, குறையுள்ளது, பழிப்பானது என்றுதான் அந்த ஊருக்கு பேர் வச்சிருந்தாங்க. அல்லாஹுடைய நபி எப்ப மதீனாக்கு வாராங்களோ சொன்னாங்க, இதனுடைய பேர் யஸ்ரிப் இல்ல, இதனுடைய பேர் மதீனா என்று சொன்னாங்க. நபி அவங்க வச்ச பேர் மதீனா, அந்த ஊருக்கு அல்லாஹ் வச்ச பேர் தாபா, மனமானது, பரிசுத்தமானது. அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, அல்லாஹு தாலா எனக்கு இந்த மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போகும்படி சொல்லியிருக்கிறான். மதீனா என்று சொல்லல, ஒரு ஊருக்கு ஹிஜ்ரத் போகும்படி சொல்லியிருக்கிறான். அந்த ஊர் எப்படியாப்பட்டதுண்டா, தஅகுலுல் குரா, எல்லா ஊர்களையும் அந்த ஊர் சாப்பிட்டு, எல்லா ஊர்களையும் சாப்பிடும் என்றா உலமாக்கள் விளக்கம் சொல்றாங்க. எல்லா ஊர்களையும் விட ஆக சிறந்த ஊராக மதீனா உலகத்துல இருக்கு.
எனவேதான் நபியவங்க எப்ப மதீனாவுக்கு போனாங்களோ அந்த மதீனாவுக்காக சில துஆக்கள் செஞ்சாங்க. அதுல ஒரு துஆ தான், அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனா அல் மதீனத கஹுப்பினா மக்கத வ அஷத்த. யா அல்லாஹ், இந்த மதீனாவை பத்தின விருப்பத்தையும் இரக்கத்தையும் எங்களோட உள்ளத்துல தான். எப்படி மக்காவை பத்தின விருப்பமும் இரக்கமும் எங்களோட உள்ளத்துல இருக்குதோ அதை விட அதிகமாக, மக்காவை விட அதிகமாக மதீனாவுடைய இரக்கத்தை உள்ளத்துல போடு என்பதாக அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. அந்த மதீனாவுக்காக இன்னொரு துஆ செஞ்சாங்க. யா அல்லாஹ், நீ மக்காவுக்கு எப்படி பரக்கத் செஞ்சியோ அதை போல ரெண்டு மடங்கு பரக்கத்தை மதீனாவுக்கு செஞ்ச. இன்னொரு துஆ செஞ்சாங்க, மூணாவது துஆ. அதுல சொன்னாங்க, யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்காவுடைய பூமியை எப்படி புனிதமான சங்கையான பூமியாக மாத்தினாங்களோ அதை போல நான் மதீனாவுடைய பூமியை சங்கையான ஹரமாக மாத்துறேன் என்று சொன்னாங்க. நாலாவது ஒரு துஆ அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு செய்றான். அது என்ன துஆண்டா, அந்த மதீனாவுடைய மக்கள் அவங்களோட பழங்கள் முதல் கனி வார நேரம் அத முதலாவது கனியை அல்லாஹ்வுடைய நபிக்கு முன்னால கொண்டு வருவான். கொண்டு வந்தா அந்த கனியை வச்சுட்டு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வாங்களாம், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சமரினா வபாரிக் லனா ஃபீ மதீனத்தினா வபாரிக் லனா ஃபீ முத்தினா வபாரிக் லனா ஃபீ சாயினா என்று துஆ செய்வாங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு துஆ. யா அல்லாஹ், இந்த மதீனாவுடைய பழங்கள்ல நீ பரக்கத் செய், இந்த மதீனாவுக்கு பரக்கத் செய். அதே போல இன்னைக்கு நாங்க கிலோகிராம் என்று பாவைப்போம் நிர்வகிக்கு, அந்த காலத்துல முத்து சா என்று சொல்லுவாங்க. அந்த மதீனாவுடைய முத்துலையும் மதீனாவுடைய சாலையும் நீ பரக்கத் செய்வாயாக என்று அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனாவுக்காக துஆ செஞ்சாங்க. பிறகு அந்த மதி உலமாக்கள் சொல்றாங்க, அந்த நபியுடைய பரக்கத், அந்த துஆவுடைய பரக்கத் மதீனால அல்லாஹு தாலா ஒரு ஈச்சப்பழ வர்க்கத்தை உருவாக்கினார். அதுதான் இன்னைக்கு ஹஜ்ஜிக்கு போற எல்லாரும் எடுத்துக்கொண்டும் வருவாங்க, போன ஆட்கள் அதை கேட்டும் சாப்பிடுவாங்க. அதுதான் அஜ்வா என்று ஈச்சப்பழம். அந்த மதீனாவுக்கு அல்லாஹுடைய நபி செஞ்ச துஆ, அந்த அஜ்வா ஈச்சப்பழம் எந்த அளவுக்கு பொறுமதியானது என்றா, புகாரில வரக்கூடிய ஹதீஸ், யார் ஒவ்வொரு நாளும் காலையில ஏழு அஜ்வாவுடைய ஈச்சப்பழம் சாப்பிடுவாங்களோ அவங்களுக்கு சூனியம் பலிக்காது.
அவர்களுக்கு நஞ்சி, அது நஞ்சி அவர்களை தீண்டாது, நஞ்சுடைய தாக்கமும் ஏற்படாது, சூனியத்துடைய தாக்கமும் ஏற்படாது. அந்த பழம் அந்த அஜ்வாவுடைய ஈச்சப்பழம். அது மதீனால தவிர உலகத்துல வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை அல்லாஹு தஆலா கபூல் செஞ்சான். அந்த மதீனாவுடைய மண்ணும் சிறப்பானது. அந்த மதீனால என்ன என்ன வஸ்துக்கள் இருக்குதோ எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ் சிறப்பானதாக ஆக்கினான். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு சஹாபாக்கள், ஹஸரத் அபூபக்கர், ஹஸரத் உமர், ஹஸரத் உஸ்மான், இந்த மூணு சஹாபாக்களையும் கூட்டிக் கொண்டு மதீனால இருக்கிற ஒரு மலை தான் உஹது மலை. மதீனால இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரம் போற நேரம் அந்த மலை இருக்குது. அந்த மலைக்கு மேல ஏறி நிக்கிற நேரம் சொன்னாங்களாம், ஹாதா ஜபலுன் யுஹிப்புனா வ நுஹிப்புஹு. இந்த மலை இருக்குதே, இந்த மலையை நாங்க விரும்புறோம், அந்த மலையும் எங்களை விரும்புது என்று சொன்னாங்க. எப்படி ஆச்சரியமான ஒரு விஷயம் அது. உசுருள்ள ஒரு வஸ்து அது விரும்புது என்று சொன்னா பிரச்சனை இல்லை. அது உயிரில்லாத ஒரு வஸ்து, ஒரு மலை, அந்த மலை எங்களை விரும்புது என்று சொன்னான். இன்னைக்கு யாரெல்லாம் மதீனாக்கு போறாங்களோ அந்த மலையை பார்க்கிற பாக்கியமும் இருக்குது. பிறகு நபியவங்க அந்த மலைக்கு மேலால ஏறின பின்னால் அந்த மலை நடுங்க ஆரம்பிச்சிச்சு. உலமாக்கள் சொல்றாங்க, அந்த மலை ஏன் நடுங்கி சேர்ந்தா நபி அவர்களுடைய கால் ஏண்ட மேல படுது, நபி அவர்களுடைய கால் ஏண்ட மேல படுது என்ற சந்தோஷத்துல அந்த மலை நடுங்கிச்சான். நபி அவங்க சொன்னாங்களாம் அந்த மலையை பார்த்து, உஸ்புத் யா உஹத், உஹதே நடுங்காம இரு, உனக்கு மேல ஒரு நபி இருக்கிறார், உனக்கு மேல ஒரு சித்திக் இருக்கிறார், உனக்கு மேல ரெண்டு ஷஹீதுகள் இருக்கிறார். சரத்திரம் சொல்லுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி என்று சொன்னது அவங்கள, சித்திக் என்று சொன்னது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள, ரெண்டு ஷஹீதுகள் என்று சொன்னது ஹதரத் உமரையும் ஹதரத் உஸ்மான். அந்த ரெண்டு பேரும் கொலை செய்யப்பட்டான், ஷஹீதாக ஆக்கப்பட்டான். அவங்க மரணிக்கிறதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாலே அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க, இந்த ரெண்டு பேரும் மூத்தாகுவாங்க. அந்த மலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்பின மலையும் அந்த அந்த மதீனாவுடைய பூமியில இருக்கு. பிறகு சொன்னாங்க, அந்த மதீனாவுடைய சிறப்பை சொல்ற நேரம், இந்த மதீனால யாராவது குழப்பங்களை உண்டாக்கினாங்கடா, இங்க ஃபித்னாக்களை யாராவது உருவாக்கினா அல்லாஹும் அல்லாஹுடைய மலக்குமாரும் எல்லா மக்களுடைய பதுவாவும் அவங்களுக்கு வந்து சேரும். வேற எந்த ஊருக்கும் இந்த ஒரு சிறப்பை சொல்லல, மக்காவுக்கு கூட இந்த சிறப்பை சொல்லல. மதீனால யாராவது குழப்பங்கள் ஏற்படுத்தினால் முழு மலக்குமார்கள், முழு மனிதர்கள் எல்லோருடைய பதுவாவும் அந்த குழப்பக்காரனுக்கு ஏற்படும் என்று சொன்னான்.
மேலான சகோதரர்களே, இந்த ம- ம- மதீனாவுடைய பூமிக்கு அந்த சிறப்புண்டா, அந்த பூமிக்கு மேல வாழ்ந்த மனிதர்களுக்கு எவ்வளவு சிறப்பு.